அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 23ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதி இருக்குதுங்க. அதுவும் தேய்பிறை சஷ்டி இருக்குதுங்க. தேய்பிறை சஷ்டி அப்படின்னாவே நம்முடைய தீராத கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், நோய்கள், கடன்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ முதன்முறையாக நீங்கள் ஒரு கடவுளுக்கு வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணீங்கன்னா கூட அதை தேய்பிறை நாட்களில் தொடங்கும் போது அதீத பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா தேய்பிறையில் தொடங்கி வளர்பிறையில் தான் முடிக்கணும். தேய்பிறையில் தொடங்கும் போது நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் அப்படியே வந்து குறைய தொடங்கும். வளர்பிறை வர வர நமக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்க தொடங்கும். அதனால் முதன் முதலையாக நீங்கள் இப்போ தான் வந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த திதியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் காலையிலேயே இந்த தேய்பிறை சஷ்டி என்று ஒரு ஸ்பூன் தயிரை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் அது கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கும்போது ஏராளம் அப்படின்னே சொல்லலாம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி திதி நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு இரவு 8:09 வரைக்கும் இருக்குது. அதனால் அதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் அந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போவும் வந்து நான் உங்களுக்கு பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். இது நீங்கள் சாதாரணமாக எப்பவும் ஏற்றக்கூடிய ஒரு தீபம் கிடையாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் மற்றும் திதிங்கிறது வந்து விசேஷமானதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்முடைய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானுக்கு உகந்த திதின்னு பார்க்கும்போது இந்த சஷ்டி திதியை வந்து சொல்லலாம். அதுவும் தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது அதிக பலன் தரக்கூடிய ஒரு திதி அப்படின்னே சொல்லலாம். இந்த திதியில மட்டும்தான் நான் சொல்கிற இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். பொதுவாக நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுவோம். அது வந்து கிருத்திகை நட்சத்திரத்திலையும் ஏற்றுவோம். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையிலையும் ஏற்றுவாங்க, சஷ்டி திதியிலையும் வந்து ஏற்றுவாங்க. ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் கூட இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. ஆனால் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தீப முறையை நீங்கள் தேய்பிறை சஷ்டியில் மட்டும்தான் ஏற்றணும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த முறை தேய்பிறை சஷ்டி, அதாவது இன்னைக்கு வந்து உங்களால் ஏற்ற முடியல அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் காத்திருந்து அடுத்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியில தான் ஏற்றணும். இது பூஜை மற்றும் வழிபாடு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் நீங்கள் இந்த முறையை வந்து செய்யக்கூடாது. பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் செய்யக்கூடாது. நீங்கள்லாம் வந்து அடுத்த தேய்பிறை சஷ்டியில் வந்து செஞ்சுக்கோங்க. இந்த குறிப்பிட்ட தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாளாக திருமணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல வந்து திருமணம் வந்து நடக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது கருத்து வேறுபாடாகி அவங்களுக்கு வந்து ஒரு தனித்தனியாக பிரிஞ்சு வாழக்கூடிய நிலை இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த தீபம் ஏற்றும் போது அவங்க திரும்ப ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதே போல் காதலிக்கிறாங்க இல்லையா, அதாவது லவ் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்குது, இல்லை வீட்டில் வந்து அவங்க திருமணத்துக்கு சம்மதம் வந்து சொல்லலை அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட பையனோ பொண்ணோ இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது வீட்டு பெரியவங்களுடைய முழு ஆசையோட திருமணமும் வந்து நடக்கும். மேலும் நல்ல வேலை வந்து கிடைக்கும், பதவி உயர்வு வந்து கிடைக்கும். நீங்கள் ஏதாவது தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அதில் நல்ல ஒரு லாபம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக வந்து கிடைக்கும். நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ நம்மளுக்கு குடும்பத்துக்குள்ளேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ வந்துட்டு எதிரிகள் இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த எதிரிகள் எல்லாம் நம்ம விட்டு விலகுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் நம்முடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுமே வந்து மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குழந்தைங்க வந்து சரிவர படிக்க மாட்டேங்கிறாங்க, நல்ல மார்க் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்காக பெற்றோர்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றினாலும் குழந்தைங்க வந்து நல்ல ஒரு கவனச்சிதறல் இல்லாமல் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச குறிப்பிட்ட சில விஷயங்கள் தான். இவை தாண்டி உங்கள் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும், என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் எத்தகையதாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு தீபத்தை ஏற்றினீங்கனாவே நிச்சயமாக வந்து உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தேய்பிறை சஷ்டி என்று வரக்கூடிய இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு காலையிலையும் இந்த பூஜையை செய்யலாம், மாலையிலையும் இந்த பூஜையை வந்து செய்யலாம். இப்போ வீடியோ வந்து நான் லேட்டாக போட்டதுனால காலை பூஜை அப்படிங்கிறது வந்து உங்களால் இப்போ செய்ய முடியாது. நீங்கள் அடுத்த முறை தேய்பிறை சஷ்டி அப்போ காலையிலையும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க, மாலை 6 மணிக்கு மேலேயும் வந்து வழிபாடு செய்யுங்க. அந்த நாளில் முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வச்சுருந்தீங்க இல்லை வேல் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதற்கு பாலபிஷேகம் வந்து செஞ்சு நல்லா சந்தன பொட்டும் குங்கும பொட்டும் இட்டுக்கோங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை தூய்மைப்படுத்தி 6ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூ இல்லைன்னா செம்பருத்தி பூவை நீங்கள் சூட்டுங்க. அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், தேனும் தினைமாவும் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். அது செய்ய முடியாதவங்க சர்க்கரை, அவல் பொரி, கடலை இது மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து வைக்கலாம். இல்லைன்னா ஒரு டம்ளர் பால்லையாவது நல்லா சர்க்கரை சேர்த்து வைங்க. அதுவும் குறிப்பாக நாவல் பழம் இருந்து கிடைக்குது அப்படிங்கும்போது அதை மறக்காமல் வந்துட்டு நீங்கள் வைங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு அந்த பழம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் கிடச்சிச்சின்னா நீங்கள் அது கூட வந்து வைக்கலாம். இவை தவிர வெற்றிலை பாக்கு பழம் இதை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். நல்லா ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கோங்க, சாம்பிராணி வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றும் பழக்கம் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தையும் ஏற்றுங்க. சரி, அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இது வந்து நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே வந்து ஏற்றுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு ரெண்டு சின்ன சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டையை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து 2 வாழைப்பழம் வந்து எடுத்துக்கோங்க. எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, ஏன்னா அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இல்லையா, அதில் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இருந்தாலும் செவ்வாழை கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிடைக்கலன்னா இந்த பூம்பழம் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பழத்தை தோல் நீக்காமல் அப்படியே வந்து நீங்கள் தனித்தனியாக வந்து இந்த தட்டில் ஒன்று இந்த தட்டில் ஒன்றுன்னு வச்சுக்கணும். இப்போ பழத்தினுடைய நடு பகுதியில் ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப வந்து நீங்கள் ஓட்டை போட்டுறக்கூடாது, மேலோட்டமாக நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற தோல் உங்களுக்கு வந்து வந்துடும். கொஞ்சம் பழத்தினுடைய அந்த சதையும் வந்து வரும். ஒரு அரை இன்ச் அளவுக்கு அந்த ஓட்டை இருந்துச்சு அப்படின்னா போதும். ரெண்டு பழத்துலேயும் இதே போல் வந்துட்டு நீங்கள் சின்ன அளவில் குழி பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே வந்துட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இதில் சின்ன திரியாக போட்டு நெய் தீபமாக வந்து நீங்கள் இதைய ஏற்றணும். இப்போது சின்ன சின்ன திரிகள் வந்து இருக்கும், முடிச்சு முடிச்சியாக வந்திருக்கும். அந்த திரி இருந்துச்சு அப்படின்னா அதை முதல்ல கூட நீங்கள் நெய்யில் நல்லா முக்கி எடுத்துட்டு இப்போ இது மேலே வச்சு மேலே கொஞ்சம் நீங்கள் நெய்யும் வந்து ஊற்றலாம். ஒரு 5 நிமிடம் இது எரிஞ்சிச்சு அப்படின்னா கூட போதும். இது போல் நீங்கள் வாழைப்பழத்தில் தீபம் ஏற்றணும். இப்போ இது எரியும் போது உங்களுடைய கோரிக்கை, அதாவது எந்த கோரிக்கைக்காக நீங்கள் இந்த தீபம் ஏற்றுறீங்களோ அதை மனதார வந்து முருகப்பெருமானிடம் முன் வச்சு வேண்டுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் எல்லாமே வந்துட்டு நீங்கள் தாராளமாக படிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா கூட சிக்கல்கள் தீர்க்கும் சிங்காரா போற்றி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் சரவண பவ சொல்லலாம். இல்லைன்னா ஓம் முருகா அப்படின்னு சொன்னீங்கன்னாவே போதும், அனைத்து மந்திரங்களும் உச்சரிச்சிருக்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இந்த பழத்துக்கு பக்கத்துலேயும் வந்துட்டு ஒவ்வொரு செவ்வரளி பூக்கள் வந்து வச்சிருங்க. நான் வெறுமனே வந்து தீபம் ஏற்றக்கூடாது. இப்போ இந்த தீபம் பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து குளிரட்டும். குளிர்ந்த பிறகு இதனுடைய திரியை வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு வந்துச்சு அப்படின்னா அந்த பசுமாட்டிற்கு வந்து இந்த வாழைப்பழத்தை நீங்கள் தானமாக வந்து கொடுக்கலாம். அப்படி பசுமாடெல்லாம் வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த பழத்தை சாப்பிட்டுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. முருகப்பெருமானுக்கு எந்த அளவுக்கு பஞ்சாமிர்தம் வந்து ரொம்ப பிடிக்குமோ அதே அளவுக்கு இந்த வாழைப்பழ தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தனக்கு பிடிச்ச ஒன்றை பக்தர்கள் செஞ்சு கேட்கும்போது கட்டாயம் வந்து அதை சீக்கிரமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். ஆனால் இது அவசியம் நீங்கள் தேய்பிறை சஷ்டியில் மட்டும்தான் ஏற்றணும். இந்த தீபம் குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.